இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய உறுப்பு 45 14 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவருக்கும் கட்டாயமாக இலவச கல்வியை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கும் ஒரு கால எல்லையையும் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து 10 ஆண்டுகளுக்குள், அதாவது 1960க்குள்ளார இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து டைரக்டிவ் பிரின்சிபிளில் இருந்ததுனால இதுக்கு ஒன்றும் கம்பல்ஷன் இல்லை என்பது போல ஒன்றிய அரசும் சரி மாநில அரசுகளும் சரி அதை பொருட்படுத்தலை. அதுக்கு பிறகு ரொம்ப மக்களுடைய அழுத்தத்தின் காரணமாக, பல்வேறு இயக்கங்களுடைய வற்புறுத்தலின் காரணமாக என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து ஆர்டிகிள் 21 அதில் வந்து 21A அப்படின்னு ஒரு புது கிளாஸ் சேர்த்து அது வந்து கட்டாய கல்வி, Right to Education என்கிற ஒரு சட்டம் 2009 இயற்றப்பட்டது. அதுவும் கூட முழுமையாக நடைமுறைக்கு வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்வி என்பது மேலும் மேலும் தனியார் மயமாயிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணம் உள்ளவர்களுக்கு தான் தரமான கல்வி என்கிற நிலை இன்னைக்கு உருவாகியிருக்கு. இது சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டிய சமத்துவத்தை ஏற்படுத்த முடியாமல் மிகப்பெரிய தடையாக இருக்குது. ஏன்னா கல்வியில் சமத்துவத்தை ஏற்படுத்தினால்தான் நீங்கள் வந்து சமூக சமத்துவத்தை உருவாக்க முடியும். இதை உணர்ந்து தான் 1960 அமைக்கப்பட்ட கோத்தாரி கமிஷன் அறிக்கை அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காமன் ஸ்கூல் சிஸ்டம், பொதுப்பள்ளி முறையை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிந்துரை சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் பள்ளி அரசு பள்ளி என்கிற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சமமான தரமான கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரே விதமான பள்ளி கல்வி முறை வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் கூட கடந்த ஒரு 60 ஆண்டுகளில் அரசாங்கங்களால் பொருட்படுத்தப்படலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்வி, அதுவும் குறிப்பாக பள்ளிக்கல்வி ரொம்ப ரொம்ப தனியார் மயமாயிட்டே இருக்குது. தமிழ்நாட்டிலையும் கூட அதனுடைய தாக்கத்தை நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு அரசு, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளி கல்விக்கும் உயர்கல்விக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை, புதிய திட்டங்களெல்லாம் அறிவித்து அதையெல்லாம் செயல்படுத்தி வருகிறார். அதை நாம் இல்லை என்று சொல்லவில்லை. அது நல்ல பலன் கொடுக்கிறது என்றாலும் கூட மேலும் மேலும் கல்வி என்பது தனியார் மயமாகும் போது இந்த நடவடிக்கையெல்லாம் போதுமானதாக இல்லை. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட் என்னென்னா வந்து The comprehensive modular survey education 2025 அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை வந்து நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக் ஆஃபீஸ் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எப்படி கல்வி நிலை, பள்ளி கல்வி நிலை இருக்கிறது என்ற புள்ளி விவரங்களை இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற விவரங்களோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு ஆண்டொன்றுக்கு பள்ளி கல்வியை முடிக்கிறதுக்கு 12,616 ரூபாய் செலவிட வேண்டியிருக்கு. இதே வந்து கிராமப்புறமாக இருந்தால் 8,382 ரூபாய், அது நகர்ப்புறமாக இருந்தால் 23,470 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு செலவாகுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் மழலையர் பிரிவு ப்ரீ அந்த ப்ரைமரி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு ஒன்றுக்கு 987 ரூபாய் செலவாகுது. அது மாதிரி ப்ரைமரி எஜுகேஷன் ஆரம்ப கல்விக்கு 1062 ரூபாய். இது மாதிரி நடுநிலை கல்வியை பெற ஒரு குழந்தைக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் செலவாகுது. மேல்நிலை கல்வி, அதாவது +2 ஹையர் செகண்டரி, அதுக்கு வந்து 20,133 ரூபாய் இது ஆவரேஜாக செலவாகுது அப்படின்னு சொல்லி அது சொல்லியிருக்காங்க. இது அரசு பள்ளி, அப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளி, அதர் கைண்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து அவங்க கணக்கிட்டிருக்காங்க. இதில் அரசு பள்ளியாக இருந்ததுன்னா அது வந்து குறைவாக இருக்குது, ஆண்டுக்கு 2,863 ரூபா. அது வந்து இதே தனியார் பள்ளியாக இருந்தால் அது 8 மடங்கு அதிகமாக இருக்குது, 25,002 ரூபாய் ஆகுது ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு பள்ளி கல்விக்கு ஆகிற செலவு. இது வந்து இதில் இந்த டியூஷன் இருக்குது பாருங்க, ப்ரைவேட் டியூஷன். அதாவது ஸ்கூலில் என்ன செலவுன்னா, நீங்கள் நிறைய இடத்துல வந்து கல்வி கட்டணம் இல்லை, அப்புறம் என்ன செலவு அப்படின்னா மற்ற மெட்டீரியல்ஸ், அவங்க போகிற டிரான்ஸ்போர்ட்டேஷன், இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க கணக்கிட்டுருக்காங்க. இதில் வந்து அரசு பள்ளி அப்படின்னா வந்து அதுக்கு குறைவாக தான் ஆகுது. ஆனால் இதில் அதிகமான செலவு இந்த ப்ரைவேட் டியூஷனுக்கு செய்ய வேண்டியிருக்கு. ஒரு 27% மொத்தமான பள்ளிக்கல்வி ஆகிற செலவில் 27% வந்து ஆவரேஜாக இந்த ப்ரைவேட் டியூஷனுக்கு ஆகுது. அதுவும் ஹையர் எஜுகேஷன் லெவலில், அதாவது ஹையர் செகண்டரி லெவலில் அது 37% இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கிட்டிருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த கல்விக்கான செலவுங்கிறது வேறுபடுது. பீகாரில் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, ஹரியானாவில் அதிகமாக இருக்குது. இந்தியாவிலேயே அதிக கட்டணம் ஹரியானாவில் இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விவரத்தையும் நம்ம பார்க்க முடியுது. எங்கே வந்து பள்ளிக்கு அந்த செலவு குறைவாக இருக்கிறதோ அங்கே வந்து தனி பயிற்சிக்கு இந்த டியூஷனுக்கு அதிகமான செலவு செய்ய வேண்டியிருக்கு.
எங்கே அதிகமாக அந்த கட்டணம் இருக்கோ அங்கே வந்து டியூஷன் செலவு குறைவாக இருக்குது. அப்போ என்ன இதை தெரியுதுன்னா, பள்ளி கட்டணம் குறைவாக இருந்ததுன்னா அங்கே தரம் இல்லை. அப்போ அந்த தரமான கல்வி பெறுறதுக்கு அவங்க டியூஷனுக்கு போக வேண்டியது கம்பல்சரியாக இருக்குது. இப்போ பல மாநிலங்களில் இந்த புள்ளி விவரங்கள் பார்த்திங்கன்னா 90-95% பிள்ளைகள் டியூஷன் படிக்கிறாங்க. அது ப்ரைமரிலேருந்து ஹையர் செகண்டரி வரைக்கும். தமிழ்நாடு அந்த விதத்தில் அந்த இதில் நேஷ்னல் ஆவரேஜை விட கம்மியாக இருக்குது. ஆனாலும் கூட இங்கேயும் கணிசமான பிள்ளைகள் இந்த டியூஷன் படிக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். இதில் இந்த ஒரு ஆவரேஜ், இந்த சராசரியில் வந்து நேஷ்னல் ஆவரேஜ் 2863 ரூபா ஆகுது ஒரு குழந்தைக்கு, அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைக்கான செலவு. ஆனால் தமிழ்நாட்டில் 2993 ரூபா ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் தனியார் பள்ளியில் படிக்கிற குழந்தைக்கு நேஷ்னல் ஆவரேஜ் 28,693, ஆனால் தமிழ்நாட்டில் 44,150 ரூபா ஆகுது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இல்லை இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கான இந்த செலவு இருக்குது பாருங்கள், இது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லாத்த விட நம்ம மாநிலத்தில் அதிகமாக இருக்கிறது. எனவே நம்முடைய அரசு, குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்விக்காக எடுத்துக்கொள்கிற இந்த சிரத்தை, அக்கறை, இதையெல்லாம் பாராட்ட வேண்டியது, வரவேற்க வேண்டியது. அதே நேரத்தில் இந்த கல்வி தனியார் மயமாவதை வந்து கொஞ்சமாவது தடுத்து நிறுத்தி, இதை வந்து கோத்தாரி கமிஷனில் சொன்ன மாதிரி ஒரு பொதுப்பள்ளி முறையை நோக்கி நாம் நம்முடைய கொள்கையை வகுக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதைத்தான் இந்த ரிப்போர்ட் வந்து நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதை செய்யலைன்னு சொன்னால் கல்வியில் நாம் சமத்துவத்தை ஏற்படுத்தவே முடியாது. பணம் உள்ளவர்கள் ஒரு விதமான கல்வியையும் பணம் இல்லாதவர்கள் வேறு விதமான கல்வியையும் பெற வேண்டிய ஒரு நிலை தொடரும். இந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வு என்பது சமூகத்திலையும் பிரதிபலித்து சமூகத்திலையும் இதே மாதிரியான ஒரு பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு தொடர்வதற்கு வழிவகுக்கும். எனவே கல்வியை நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். நிச்சயமாக நம்முடைய தமிழ்நாடு அரசு இதில் கவனம் செலுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.